அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் கடந்த பாடங்களில் ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா என்று சொல்லக்கூடிய ஹரக்கத்தை பற்றியும் அதனுடைய பயிற்சிகளையும் உதாரணங்கள் ஆங்கிலத்திலும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், புதிதாக இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் இதற்கு முன்னால் உள்ள பாடத்தை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இதையும் தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பாடத்தில் சுக்கூன் என்று சொல்லக்கூடிய ஜஸ்ஸுமுடைய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சிறிய வடிவிலான தால் அரபியில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கும். இதற்கு சுக்கூன் என்றும் ஜஸ்ஸும் என்றும் சொல்லப்படும். இதனுடைய வேலை என்ன செய்யும் என்று சொன்னால், கே ஏ க இஜ் கஜ் என்று படிப்போம். அதே போல் அரபியில் காஃப் ஜீம் ஃபத்ஹா வந்தால் கஜ். அதை நாம் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்றால் க இஜ் கஜ் என்று நாம் எளிதாக படித்து விடலாம். அதே போல் நான்கு எழுத்துக்கள் வந்தால் இந்த சுக்கூன் பெற்ற இந்த எழுத்து இருக்கிறதே, இதற்கு சாக்கின் என்று சொல்லுவார்கள். இந்த சாக்கினுடைய எழுத்தை நாம் தனியாக படிக்க முடியாது. அதற்கு முன்னால் உள்ள எழுத்தோடு இணைத்து தான் படிக்க முடியும். அக்கு, அ இக் அக், ப இர் பர், அக்பர். அதே போல் ஆங்கிலத்தில் அக் பர் எவ்வாறு நாம் படிப்போமோ அதே போல தான் அரபியில் இந்த ஆர் இர் என்ற சப்தம் வரும். அதே போல் இந்த ராவும் இர் என்ற சப்தத்தோடு முடியும். அ இக் அக், ப இர் பர், அக்பர். அதே போல் மூன்று எழுத்துக்கள் வந்தால் இரண்டு எழுத்துக்களை சேர்த்து படிக்க வேண்டும், ஒரு எழுத்து தனியாக படிக்க வேண்டும். மீ இல் மில் ஹ, மில் ஹ. அதே போல் அரபியில் மில் ஹ, மில் ஹ. மீண்டும் ஒரு முறை க இஜ் கஜ், அ இக் அக், ப இர் பர், அக்பர். மீ இல் மில் ஹ, மில் ஹ. மாணவர்கள் உதாரணத்தோடு இந்த எழுத்துக்களை படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் இன்னும் விரிவாக சொல்லிக் கொடுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.